ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்கவும் ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்கவும் இன்றைக்கு மேல்மருவத்தூரிலே மனித வடிவிலே நம் குடும்பத்தில் ஒருவரைப் போல தாய் தெய்வம் அன்னை ஆதிபராசக்தி இன்றைக்கு ஒரு மானுட உருவெடுத்து நம்மிடையே உலவிக் கொண்டிருக்கிறது. கேட்டவங்களுக்கு, நினைக்கிறவங்களுக்கு, பேசுறவங்களுக்கு, பார்த்தவங்களுக்கு, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் அம்மா நிகழ்த்தி கொண்டிருக்கிறாள். ஒரு முறை ஒரு இளைஞன் வந்து அங்கேயுமா தவிச்சிட்டே அலையிறான் கோயில்ல. தம்பி, என்ன என்ன விஷயம்ப்பா வந்தீங்க? இல்ல, நான் வந்து படிச்சு முடிச்சுட்டேன், நான் ஒரு பெரிய வேலைக்கு போகணும்னு இது பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கல, நிறைய பேர் தடுக்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணன்னு தெரியல, நான் வந்து என் உயிரை முடிச்சுக்கலாமான்னு நினைக்கிறேன், என்னென்னவோ பேசிட்டு இருக்கான். ஒரு அவனுடைய நிதானத்துல அவன் இல்ல. அந்த நிதானத்தினை இல்லாத அவனை பார்த்து அவங்கிட்ட ஒரு சக்தி சொல்றாங்க, நீ அடிகளார் அம்மாவை பார்த்துட்டீங்களா தம்பி? அது யார் அவங்க? இது ஆதிபராசக்தி தானே, இங்கதானே அந்த சாமி தானே. அந்த சாமியை கருவறையில் சிலையா வச்சாங்கல்ல, அந்த ஐயா இருக்கிறாங்க, அடிகளார் என்று சொல்லுகிற பங்காரு அடிகளார், அவங்கதான் தம்பி நம்மளுடைய குருவான தெய்வம். அந்த தெய்வ குருவை நீங்க நேர பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு மனசு நிம்மதி கிடைக்கும்பா. அதெல்லாம் நான் நல்லா படிச்சிருக்கேங்க, நான் நிறைய எல்லாம் என் படிப்பெல்லாம் பெரியதுங்க, எனக்கு எல்லா காரியமும் உடனே நடக்கிறதுக்கான எல்லாம் இருக்குது, என்னன்னு தெரியலங்க, என் மனசும் சரியா இல்லை, என்னுடைய உடம்பும் சரியா இல்லை, எனக்கு சுத்தி இருக்கக்கூடிய காரியமெல்லாம் ஏதோ வித்தியாசமா நடக்குதுங்க, எனக்கு அதுக்குதான் கவலை. அதுதான் இந்த சாமிகிட்ட வந்தா ஏதோ நடக்குன்றாங்களே, அதுக்காக வந்தேன். இந்த சாமிகிட்ட நீ வந்ததே நல்லதுதான்ப்பா, இவ்வளவு தெளிவா பேசுற, அம்மாவை போய் குரு தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறியா? என்ன பண்ணணும்? இப்படி தட்டு இது பண்ணிட்டு வெத்தலை பாக்கு பழத்தோட உன்னால முடிஞ்ச ஒரு காணிக்கையை வச்சு அங்க உள்ள போய் பாருப்பா. இது நடந்து ஒரு 15 வருஷம் இருக்குன்னு வைங்களேன். ஆடி போய் உள்ள போய் அப்படி பார்த்ததும் அம்மா திருவடியில அந்த தட்டை வச்சுட்டு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு ஓன்னு அழறான் அந்த பிள்ளை. என்ன என்ன எதுவும் நடக்கலையே, எல்லாத்துலயுமே தோத்து போன மாதிரி இருக்கிறோமே, நம்ம வாழ்க்கையே இப்படி ஆச்சு, இத்தனை படிப்பு படிச்சோம், ஏன் நமக்கு மட்டும் இந்த முன்னேற்றங்கள் கிடைக்கல அப்படின்னு ஏங்குறியா, கவலைப்படுறியா? நேரம்டா நேரம். இப்போ உனக்கு நல்லது நடந்தாலும் அது நிலைச்சு நிக்காது. ஆனா எல்லா கெட்ட நேரத்திலயும் ஒரு நல்ல நேரமா இந்த மண்ணை வந்து மிதிச்சிட்ட, நான் அம்மா பாத்துக்கிறேன், கொஞ்சம் பொறுமையோட இரு. உனக்கு இப்ப கிடைக்க வேண்டிய நல்ல நன்மைகள் எல்லாம் பல காரணங்களால தள்ளி போகுது, அதை இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ.
ஒரு சில நாட்கள்ல நீ வந்து மாத்திரம் போயிட்டே இரு. அவன் இந்த பையன் அதுவும் வெளிநாட்டிலெல்லாம் படித்து விட்டு வந்தவன், இங்கே தனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளையும் யாரோ தடை செய்து தடை செய்து நம்மள இங்க நம்ம வாழ்க்கைய வித்தியாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தனக்கு ஏதோ ஒரு பில்லி சூன்யம் போல ஏதோ ஒரு பின்னால ஒரு காரியம் நடக்குது அப்படின்றத நினைச்சு நினைச்சு பயந்து போய் இங்க மருவத்தூருக்கு வந்துட்டான் பாருங்க. அப்படி வந்தவன் இடத்துல அம்மா சொல்லுது, பக்தியை வளர்த்துக்கிற மாதிரியே 4 பேருக்கு நல்லது செய்யறீங்க, என்னெல்லாம் தொண்டு நடக்குது பாத்தியா, கூட்டுறது, பெருக்கிறது, கழுவுறது, வரக்கூடியவங்களை வரிசையில் அனுப்புறது, அவங்களுக்கு மஞ்சள் இந்த குங்குமம் வேப்பல தீர்த்தம் கொடுக்கறது, உன்னால என்ன செய்ய முடியுமோ செய்ய. அவன் பெரிய படிப்பு படிச்சவன், வெளிநாடு வரைக்கும் போய் படிச்ச பிள்ளை, என்னென்னவோ காரியங்கள் எல்லாம் நடத்தினவன். வேப்பலை கொடுக்கறது, குங்குமம் கொடுக்கறது, வரிசையை அனுப்புறது, கூட்டி பெருக்கிறது, தண்ணியும் பாய்ச்சறதா, என்ன காரியம் சொல்றாங்க இப்படியே யோசிச்சுட்டு நம்ம இருக்கு. அதையும் சொல்றோம் ஒரு முறை. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மாசத்துல பார்த்தா, நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த கழிவறையில கழுவி விட்டுட்டு இருக்கான் பாத்ரூம்ஸ. அத்தனை லட்சம் ஜனங்கள் வந்து போற அந்த இடத்துல இந்த ஒரு ஆடிப்பூர விழாவில அன்றைக்கு கழுவி விட்டுட்டு இருக்கிறான். என்ன தம்பி, என்ன இங்க இருக்கிறீங்க, என்ன எங்கங்க? அம்மா தொண்டுன்னு சொன்னாங்களே சக்தி, இந்த தொண்டுன்னு ஒண்ணு செய்யறப்பதான் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம மனசுலயும் பெரிய மாற்றங்கள் வரும்ன்றத எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியுதுங்க சக்தி. அதனால்தான் செஞ்சிட்டு இருக்கேன். எத்தனை பெரிய படிப்பாளி, எத்தனை முறை அவன் விமானம் ஏறி வெளிநாடு போயிருப்பான், எத்தனை லட்சங்கள் சம்பாதிச்சிருக்கான், எத்தனை விதமான பாராட்டுகளையும் பத்திரங்களையும் வாங்கியிருக்கிறான், எத்தனை பட்டங்கள் கையில். ஆனால் மனதில் நிம்மதியும் மனசுல ஒரு தைரியமும், தனக்கு ஏதோ ஒரு கெடுதலை யாரோ செய்கிறார்கள் என்று ஏற்பட்ட அந்த அச்சத்துல மருவத்தூர் மண்ணுக்கு வந்தவன் இன்னைக்கு நிமிர்ந்த நின்னு பேசுறான். சக்தி, இப்ப உங்ககிட்ட பேச நேரம் இல்ல, எனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த இடங்கள் எல்லாம் நான் வந்து நல்லா கழுவி முடிச்சுட்டு அப்புறம் உங்கள்கிட்ட வந்து பேசுறேன்னு சந்தோஷமா சொல்றான். வேற எங்கேயோ ஆபீஸ் போல வேலை பண்ணல, மனித கழிவுகள் மண்டி கிடக்கிற இடத்திலே அந்த பையன் பணி செஞ்சுட்டு இருந்தான். மருவத்தூர் மண்ணிலே சகிப்புத்தன்மையும் மனிதாபிமானமும் மனித நேயமும் ஆன்மீக உணர்வு என்பதை முதல்ல மனிதனுடைய மனசுக்குள்ள இருந்து கொண்டு வர்ற தாய். அந்த மனசை ஒழுங்குபடுத்துறதுக்கு அம்மா பல காரியங்களை பல சோதனைகளை வைப்ப. அப்ப நமக்கு அதை பார்க்கையில அம்மாவுடைய அருள்வாக்கு ஒண்ணு நினைவுக்கு வரும். கருவறையில் இருந்து பணி செய்கிற பொழுதே என் பக்கத்துல நீ இருக்கிற, அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ற, அலங்காரம் பண்ற, மந்திரம் சொல்ற, கற்பூரம் காட்டுற, எல்லாம் செய்யற. ஆனால் கழிவறையில் குளியலறையில நீ அங்க போய் கழுவி தொண்டு செய்யற பாரு, அந்த நேரம் நான் உன் கூட இருக்கிறேன். எப்படி தெய்வம் இருக்கும் இடத்திலே நாம போய் நிக்கிறது நமக்கு வாய்ப்பான். ஆனால் நாம எந்த இடத்துல இந்த மனித சமுதாயத்துக்காக தொண்டு செய்யறோமோ அந்த இடத்தில் தெய்வம் நிற்கும். இந்த வார்த்தையை நமக்கு மிக எளிமையாக சொன்ன இந்த நிலையை நம்ம அம்மா கிட்ட அவதார பெருந்தெய்வத்தினுடைய அருள்மொழியாக கேட்கிறோம்.